அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, நவீன கால குழப்பங்களும் அதற்கான தீர்வுகளும் மறுப்புகளும் என்ற தொடரில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற நவீன கால குழப்பம் தான் Antinomianism என்று சொல்லுவாங்க. இந்த Antinomianism என்றால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது குறிப்பாக வந்து கிறிஸ்தவர்கள் தார்மீக சட்டங்களிலிருந்து நம்பிக்கை மற்றும் கருணையால் விடுவிக்கப்படுவார்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு சித்தாந்தம். அவற்றை பின்பற்ற வேண்டிய அவசியம்லாம் இல்லை நமக்கு என்ற இறையியல் நம்பிக்கையை குறிக்கிறது தான் இந்த Antinomianism என்று. இது பெரும்பாலும் வந்து அறமறுப்பாளர் என்று மொழிபெயர்ப்பாங்க தமிழில். இதன் பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீதி, கடமை இது போன்ற விஷயங்களை மறுப்பவர் என்ற அர்த்தம். ஸோ வந்து இந்த Antinomianism வந்து சூஃபிகளால் கூட, சில சூஃபிகளால் என்ன செய்யப்படுது, இஸ்லாத்தில் கூட அவங்க வந்து எங்களுக்கு இபாதத் செய்ய வேண்டிய அவசியம்லாம் இல்லை, நாங்கள் வந்து ஒரு முக்தி நிலையை அடைஞ்சிட்டோம் என்றெல்லாம் இருக்கிறாங்க. குறிப்பாக இது வந்து சட்டத்திலிருந்து விடுவிக்கப்பட்டவர் விடுதலை பற்றிய ஒரு இறையியல் கருத்து தான் இந்த நவீன சித்தாந்தம். இது பெரும்பாலும் வந்து ஆன்டி அப்படின்னா என்னென்னா எதிர்ப்பு என்பதை குறிக்கும், நோமோஸ்னால் சட்டம் என்பதை குறிக்கும். அல்லாவின் சட்டத்தை ஷரியா வந்து கட்டாயம் அல்ல என்று நம்பக்கூடிய கோட்பாடு இல்லைங்களா. இது வந்து சில வழி தவறிய அறியாமையில் உள்ள முஸ்லீம்கள் இதை நம்புகிறார்கள். இதன் கருத்து என்னென்னா, ஈமான் மட்டும் போதும், கட்டளைகள், தடை தடை செய்யப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் நமக்கு கிடையாது, நோக்கம் நல்லதாக இருந்தால் போதும், அல்லாவுடைய நண்பு என்ற பெயரில் என்ன செய்கிறாங்க, சட்டத்தை ஒதுக்கி விடுறாங்க. எளிமையாக சொல்லணும்னா அல்லாவை நம்புகிறேன், அதனால் விதிகள் எனக்கு தேவையில்லை என்றெல்லாம் சொல்லுவாங்க. ஸோ வந்து இந்த சொல் வந்து மேற்கத்திய சொல்லாக இருந்தாலும் இந்த சிந்தனை ஆரம்ப காலத்துலேருந்து இஸ்லாம்லேயும் வழிகட்ட பிரிவுகளால் இது வந்து தோன்றுச்சுன்னு சொல்லலாம். ஃபார் எக்ஸாம்பிள் முர்ஜியாக்கள் யோசிச்சு பாருங்கள், அவங்களுடைய தீவிர போக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஈமான், அதாவது உள்ளத்தில் நம்பிக்கை மட்டும் போதும், செயல்கள் வந்து ஈமானுடைய பகுதியாக இல்லை என்று பிரித்தாங்க. பெரிய பாவங்களால் ஈமானுக்கு பாதிப்பில்லை என்று சொன்னாங்க. இதை வந்து அஹ்லு சுன்னாவினர் வந்து கடுமையாக எதிர்த்தாங்க. சில வழி தவறிய சூஃபிகள் கூட நம்ம பார்க்கலாம் இல்லைங்க, ஷரியா வந்து பொதுமக்களுக்கு தான், ஆன்மீகத்தில் உயர்ந்தவர்களுக்கு அந்த அவுலியா நிலையில் அந்த இந்த நிலையில் இருக்கிறவங்களுக்கு ஷரியா கிடையாது, கட்டாயம் இல்லை, மாரிஃபத்தை அடைந்தவனுக்கு சட்டம் தேவையில்லை என்றெல்லாம் சொல்லுவாங்க. அல் குர்ஆன் இதற்கு சூரா அஹ்ஸாப் வந்து இதற்கு அழகாக மறுப்பு கொடுக்குதுங்க. முப்பத்தி ஆறாவது வசனம், வமா கான லி முஃமினின் வலா முஃமினத்தின் இதா கதல்லாஹு வ ரசூலுஹு அம்ரன் அன் யகூன லஹும் ஹியரத்துன் அன் யகூன லஹுல் கியரத்து. அதாவது அல்லாஹ் மற்றும் அவனோட தூதர் ஒரு விஷயத்தை தீர்மானித்த பிறகு எந்த மூமினுக்கும், மூமினான ஆணுக்கும் பெண்ணுக்கும் வேறு எந்த தேர்வும் இல்லை என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். ஸோ ஈமான் என்பது கட்டுப்பாடு தான். செயல் இல்லாத ஒரு ஈமான் வந்து ஏற்றுக்கொள்ளப்படாது அல்லாஹ்வால். அசிபன் நாசு ஐ யுத்ரகு ஐ யகூல் ஆமன வஹும் லா யுஃப்தனூன் என்று அல்லாஹ் சொல்கிறான். சூரத் அன்கபூத்துடைய ரெண்டாவது ஆயத்து. ஸோ ஈமான் வந்து செயல்களால் சோதிக்கப்படும். அல்லாஹ்வை நேசிப்பதோட சான்று வந்து குல் இன் குன்தும் துஹிப்பூன் அல்லாஹ் ஃபத்தபியூனி என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அதாவது அல் குர்ஆனுடைய ஆயத்து சூரா ஆல இம்ரானுடைய முப்பத்தி ஓராவது ஆயத்து, நீங்கள் அல்லாஹ்வை உண்மையாக நேசிச்சிங்கன்னா என்னை என்னை பின்பற்றுங்கள் என்று சொன்னாங்க. ஸோ ரசுல்லாவை பின்பற்றுவது வந்து அல்லாஹ்வை நம்ம நேசிக்கிறோன்றதுக்காக அடையாளம். ஏன்னா யார் வேணால் சொல்லிடலாம், நாங்கள் அல்லாஹ் விரும்புகிறோம் அல்லாஹ் விரும்புகிறோன்ட்டு யார் வேணால் சொல்ல, ஒரு பாவி கூட சொல்ல முடியும், ஏன் ஒரு காஃபியர் கூட சொல்ல முடியும். ஆனால் கீழ்ப்படிதல் இருக்கா, தூதரை கீழ்ப்படுகிறாங்களான்றது இதில் தான் நிறைய பேர் என்ன செய்கிறது, பின்வாங்கி விடுகிறது. ஸோ கீழ்ப்படிதல் இல்லாத ஒரு அன்பு பொய்யான அன்பு. மேலும் வந்து அல்லாவின் சட்டங்களுடைய ஒரு பகுதியை மட்டும் ஏற்றுக்கிட்டு ஒரு பகுதியை மறுக்கிறது இல்லைங்களா. அப்போ துமினூன பி பாதில் கிதாபி வ தக்ஃபுரூன பி பாத் என்று அல்லாஹ் கேட்குறான் சூரத்துல் பக்ராவுடைய எண்பத்தஞ்சாவது ஆயத்தில். ஸோ வந்து நீங்கள் வந்து கிதாபுடைய ஒரு பகுதி சட்டத்தை ஈமான் கொள்கிறீங்க, ஒரு பகுதியை மறுக்கிறீங்களான்ற எல்லாம் எச்சரிக்கிறான். ஸோ சட்டத்தை நிராகரிப்பது கண்டிக்கத்தக்கதாக இருக்குது. யூதர்கள் செய்து வந்தாங்க. இருந்த போதிலும் இப்போ இருக்கக்கூடிய நவீன அறியாமையில் இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் வந்து நாங்கள் பிடிச்சதை எடுத்துக்கிட்டு பிடிக்காதது அதை வந்து பின்பற்றுவதில்லை. இது தவறான ஒரு விஷயம். ஸோ ஈமானுக்கு எழுபதுக்கும் மேற்பட்ட கிளைகள் கொண்டது இல்லைங்களா. அதில் உயர்ந்தது வந்து லா இலாஹ இல்லல்லாஹ், தா கருத்து இறுதியானது வந்து பாதையில் இருக்கக்கூடிய பொருட்களை வந்து அகற்றுவது. ஸோ பாதையில் இருக்கக்கூடிய பொருட்களை அகற்றுவது என்பது அமலில் வருது. அப்போ ஈமான் அமலை சார்ந்தது, அமல் தேவை. இதில் ஹதீஸ்லேருந்து நம்ம தெரிஞ்சு கொள்ள முடியுது. மேலும் வந்து யாரும் சட்டத்திற்கு புறம்பானவர்கள் கிடையாது, சட்டத்திற்கு மேல் யாருமே கிடையாது. முகமதின் மகள் ஃபாத்திமா திருடினாலும் ரதியல்லாஹு அன்ஹா நான் தண்டிப்பேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க இல்லைங்களா. புகாரி முஸ்லிம்ல வரக்கூடிய ஹதீஸ். தன்னுடைய சொந்த மகளாக இருந்தாலும் குற்றம் செய்துவிட்டால் அந்த தண்டனை அல்லாஹ்வுடைய கட்டளை என்னவோ அந்த தண்டனையை நான் நிறைவேற்றுவேன் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எந்த ஒரு தலைவர் இது போல சொல்ல முடியும் சொல்லுங்கள்? யாராலும் சொல்ல முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடியவர்கள் மட்டுமல்ல, அதை செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஸோ அந்த அளவுக்கு சி தலை சிறந்த ஒரு தலைவர் தான் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸோ ஆன்மீக நிலை எவ்வளோ உச்சத்தை ஒருத்தவங்க அடைஞ்சாலும் அவங்க சட்டத்தை வந்து அவங்களுக்கெல்லாம் ரத்து செய்ய முடியாது. எல்லாருக்கும் சட்டம் சட்டம் தான் பொதுவானது. ஸோ நோக்கம் மட்டும் போதாது. ஸோ வந்து அவர் நியத்திற்கு செயல்லாம் தேவையில்லை என்று சொல்ல முடியாது. ஒருவருடைய கால்கள் மறுமையில் அசையாது எதுவரையில் அவருடைய செயல்கள் பற்றி விசாரிக்கப்படும், அதற்கு பதில் சொல்லி ஆகணும், தகுந்த பதில். திருமதியில் வரக்கூடிய ஹதீஸ். ஸோ இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆன்டினோமினிசம் நவீன வடிவங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் கடவுளை நம்புகிறேங்க, ஆனால் விதிகள்லாம் எனக்கு வேண்டாம், கட்டளைகள் தடுக்கப்பட்டவைகள்லாம் இதெல்லாம் வேண்டாம்னு சொல்லுவாங்க. லிபரல் இஸ்லாம் பார்க்கலாம் இல்லைங்களா. லிபரல் இஸ்லாம்னா ஷரியா வந்து காலம் கடந்துருச்சு, நமக்கு வந்து சட்டங்கள்லாம் வேண்டாம், அதனுடைய மதிப்புகள் போதுமானது என்று சொல்லக்கூடியவங்க லிபரல் முஸ்லீம்ஸ் இருக்க செய்கிறாங்க. சில பேர் ப்ராக்ரெசிவ் சிந்தனைகள் என்று பேரில் ஹலால் ஹராம் வந்து சமூகம் தான் தீர்மானிக்கணும், ஹிஜாப் கலாச்சாரம் என்று சொல்கிறது, ஜினாவை வந்து நார்மலைஸ் ஆகிறது, ரெண்டு பேரும் ஒத்துக்கொண்டால் காதல் என்று அழைக்கிறது அதை. ஒரு பக்கம் சூஃபிகள் வந்து நியூ ஏஜ் ஸ்பிரிச்சுவாலிட்டி என்ற கோணத்தில் என்ன செய்கிறாங்க, தொழுகைக்கு பதிலாக திக்ர் செஞ்சுக்கிட்டே இருந்தால் போதும், திக்ர் மட்டுமே போதும், கடமைகள்லாம் நமக்கு தேவையில்லைன்னு சொல்லி போகிற விஷயங்கள். திரைப்படங்கள், மீடியாக்கள் மூலியமாக தொழுகை இல்லைனாலும் அவர் நல்ல முஸ்லீம் தான் பாய் அப்படின்னு சொல்லக்கூடிய சில முஸ்லீம்கள் கூட உண்டாயிடுறாங்க. சில யூடியூப் வீடியோஸ்லாம் பார்க்கலாம் இல்லைங்களா. ஸோ திருமணம் இல்லாத உறவு முறைகள் அதில் ஒரு பெரிய பிரச்சனை இல்லை என்பது போலலாம் காட்டப்படுது. ஸோ இந்த இது எப்படி பரப்பப்படுதுன்னா கல்வி மூலம் பரப்பப்படுது இல்லைங்களா. இஸ்லாமை ஒரு தத்துவம் என்று கற்பிக்கிறாங்க. இது இதெல்லாம் மேலும் சமூக ஊடக பிரச்சாரங்கள் மீது யாரையும் தீர்ப்பு சொல்கிறதுக்கு நமக்கு உரிமை இல்லை, அவங்களுக்கும் கடவுளுக்கும் ஆச்சு என்பது போலெல்லாம் சொல்லுவாங்க. ஒரு பக்கம் வெஸ்டர்ன் வேர்ல்டில் இருக்கக்கூடிய செக்குலரிசம் இதுவும் என்ன செய்யுது, சட்டத்தை அடக்குமுறை என்று காட்டுகிறது. முழு சுதந்திரம் தேவை என்று நிறைய பேர் வெளியே வராங்க இந்த தவறான சிந்தனையில். ஸோ அஹ்லுசுன்னாவுடைய தீர்வு என்னென்னா, ஈமானின் சரியான வரையறை என்பது உள்ளத்தால் நம்புவது, நாவால் மொழிவது, மேலும் உடல் உறுப்புகளால் அமல் செய்வது. இனில் ஹுக்மு இல்லா லில்லா, சட்டம் அல்லாவுக்கே உரியது. சோஷியல் மீடியாவில் பார்க்கலாம் இல்லைங்களா, don't judge, அவங்களெல்லாம் தீ ஏதாவது தீர்ப்பு சொல்லாதீங்க, ஜஸ்ட் எல்லாரையும் விரும்புங்க, அன்பு மட்டும் போதும் என்றெல்லாம் சொல்லுவாங்க. சட்டங்களை எல்லாம் இதெல்லாம் ஹார்ஷான எக்ஸ்ட்ரீமான சட்டங்கள் என்பது போலாம் சித்தரிப்பாங்க. குறிப்பாக மீடியாக்களில் பார்க்கலாம். முஸ் குறிப்பாக முஸ்லீம்களுக்கு எதிராக எவ்வளோ இதெல்லாம் நடக்குது. அதாவது வந்து மாடஸ்ட்டாக ட்ரெஸ் பண்ணால் போதும், ஹிஜாப்லாம் தேவையில்லை என்றெல்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா. ஏதாவது ஒன்று சொல்லி சட்டங்களை ரத்து செய்வது, அதுலேருந்து எப்படி எஸ்கேப் ஆகலான்னு பார்க்கறது, இதெல்லாம் தான் இந்த ஆன்டி நோமினிசத்தில் வரக்கூடிய விஷயங்கள். இந்த சித்தாந்தத்தில் ஷரியாவை அவுடேட்டட் சொல்கிறது, ஹிஜாபை வந்து இதெல்லாம் கல்ச்சுரல் என்று சொல்வது. ஸோ நம்பிக்கை ஈமான் மட்டும் போதும், அல்லாஹ்வுடைய சட்டம் தேவையில்லை சொல்வது என்பது இந்த சிந்தனை ரொம்ப ஒரு வழிகெட்ட சிந்தனை. மறுமையில் செயல்களுக்கு, நம்ம செயல்களுக்கு தான் கணக்கு கேட்கப்படும். ஸோ ஈமானில் செயல்கள் அடங்க அடங்கும். யாரும் ஷரியத்திற்கு மேலானவர்கள் யாரும் கிடையாது. ஸோ அமல்கள் இல்லாத ஒரு ஈமான் என்பது இஸ்லாத்தில் அப்படி ஒரு ஈமானே கிடையாது. ஸோ அல்லாஹ்வை நேசிக்கிறோம் என்ற சொல் மட்டும் போதாதுங்க, அவனை கீழ்ப்படிவதால் அதை நாம் நிரூபிக்க வேண்டும். நம் வாழ்க்கையில் அமல் செஞ்சு நம்ம நிரூபிக்கணும் அல்லாஹ்வை நம்ம நேசிக்கிறோம் என்று. ஸோ சட்டம் இல்லாத, அமல்கள் இல்லாத ஒரு ஈமான் என்பது குரானில் அப்படி இல்லை ஒன்றும். ஸோ நம்மை நாம் சோதித்து கொள்ள வேண்டும் எப்போவுமே, சுய பரிசோதனை செய்யணும். என்னுடைய வாழ்க்கையில் அல்லாஹ்வுடைய கட்டளை மேலாக இருக்கா, இல்லை என்னுடைய சுய விருப்பங்கள் மேலாக இருக்கான்ட்டு. இதில் தான் நம்மகிட்ட உண்மையான ஈமான் இருக்கா இல்லையா என்பது தெரியும். முழுமையான கீழ்ப்படிதல் என்பது இருக்க வேண்டும் ஒருத்தர் அல்லாஹ்வுக்கு. அப்போ தான் அவர் வந்து ஆபிதாக இருப்பார், அல்லாஹ்வுடைய நல்ல அடியாராக அவர் இருப்பார். இல்லை என்றால் அவர் அல்லாஹ்வுடைய அடியார் கிடையாது. அல்லாஹ்வுடைய அடியானா அவர் தான் நம்மளுடைய ஒவ்வொரு முஸ்லீமுடைய கோலாக இருக்க வேண்டும். அவனுடைய ரிதாவை பெறுவது, அவனுடைய திருப்தியை பெறுவது நம்ம ஒவ்வொரு முஸ்லீம்களுடைய கோலாக இருக்கணும். ஸோ அந்த கோலை அடையணும்னா ஈமானும் முக்கியம், செயல்களும் முக்கியம்.
சூரத்துல் மாயிதா வந்து இந்த வழிகெட்ட சித்தாந்தத்தை அதிகமாக மறுக்கக்கூடிய சூரா என்று சொல்லாங்க. சூரா மாயிதாவில் நீங்கள் பார்க்கலாம், ஈமான் என்பது அல்லாஹ்வின் சட்டத்திற்கு முழுமையாக கீழ்ப்படிதல் என்ற மைய கருத்து அதுலேருந்து நமக்கு தெரியும். அது படிக்கும்போது யா இல்லதீன ஆமனு அவுஃபு பில் உகூதி என்று அல்லாஹ் சொல்கிறான். ஈமான் கொண்டவர்களே, உடன்படிக்கைகளை கட்டளைகளை நீங்கள் நிறைவேற்றுங்கள் என்று சொல்கிறான். அல்லாஹ் நேரடியாக ஈமான் கொண்டவர்களே என்று அழைத்து என்ன சொல்கிறான்? சட்டமும் கட்டளையும் பற்றியும் பேசுகிறான். ஸோ நம்பிக்கை மட்டும் போதும் என்ற எண்ணம் இங்கே முற்றிலும் உடைக்கப்படுது. மேலும் அல்லாஹ்வுடைய சட்டத்தை நிராகரிப்பது கடுமையான ஒரு குற்றம். மல்லம் யஹ்கும் பிமா அன்சல் அல்லாஹு ஃபஉலாயிக ஹுமுல் காஃபிரூன் என்று சொல்கிறான். அல்லாஹ் இறக்கியதை அடிப்படையாக கொண்டு தீர்ப்பளிக்காதவர்கள் அவர்கள் நிராகரிப்பாளர்களே என்று அல்லாஹ் சொல்கிறான். ஸோ சட்டத்தை ஒதுக்கிவிட்டு நான் முஸ்லீம் என்று சொல்லிக் கொள்வது பேரளவில் மட்டும் அது ஏற்றுக்கொள்ளப்படாது. மேலும் சூரத்துல் மாயிதாவுடைய நாற்பத்தஞ்சாவது ஆயத்து நீங்கள் பார்க்கலாம். ஃப உலாய்க ஹுமுல் தாலிமுன் என்று சொல்கிறான், அவர்கள் அநியாயக்காரர்கள் என்று சொல்கிறான். உலாய்க ஹுமுல் ஃபாசிகுன் என்று சொல்கிறான், அவர்கள் வந்து எல்லை மீறியவர்கள், பாவம் செய்யக்கூடியவர்கள், பாவிகள் என்று சொல்கிறான். ஸோ ஒரே கருத்தை அல்லாஹ் மூன்று வார்த்தைகளால் வலியுறுத்துறான்: காஃபிர்கள், தாலிம்கள், ஃபாசிகள். ஸோ சட்டம் இல்லாத ஈமானுக்கு எந்த ஆதாரமும் இல்லை அல் குரான்லையும் சுன்னாவிலையும். ஸோ அல்லாவின் தீர்ப்பை விட்டு வேறு தீர்ப்பை தேடுவது எப்படிப்பட்டது என்று என்று சொன்னீங்க பார்த்தீங்கன்னா ஐம்பதாவது ஆயத்து நம்ம பார்க்கலாம். அஃப ஹுக்மல் ஜாஹிலியதி யபகூன வமல் அஹ்சனு மிம் மினல்லாஹி ஹுக்மா என்று அல்லாஹ் சொல்கிறான். அறியாமை காலத்துடைய தீர்ப்பையே அவங்க நாடுறாங்க, அல்லாவை விட சிறந்த தீர்ப்பளிப்பவன் யார் என்று அல்லாஹ் கேட்குறான். ஸோ சட்டங்கள்லாம் தேவையில்லை, மனித மதிப்புகள் போதும் என்று சொல்லுது. இது ஜாஹிரியாவுடைய சிந்தனை. அதுதான் இப்போ மாடர்னாக நவீனமாக ஆன்டினோமினிசமாக ஃபாலோ ஆயிருக்கு. ஸோ வந்து சட்டத்திற்கு மேலாக யாரும் இல்லை இல்லைங்களா? லிகுல்லி ஜால்லா மின்கும் ஷிராத்தம் மின்ஹாஜா, ஒவ்வொரு சமூகத்திலும் நாம் சட்டங்களையும் வழிமுறைகளையும் ஏற்படுத்தி இருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்கிறான். ஸோ இஸ்லாம் என்றாலே வழிகாட்டுதல் ப்ளஸ் சட்டம், ஆன்மீகம் மட்டும் கிடையாது. இன்னும் சூரத்துல் பக்ராவுடைய எண்பத்தி ஐந்தாவது ஆயத்து அதில் அல்லாஹ் கேட்குறான், ஃபதுமினூன பிபாதில் கிதாபி தக்ஃபுரூன பிபாத். ஏற்கனவே பார்த்தோம். சூரத்துல் அஹ்ஸாபுடைய முப்பத்தி ஆறாவது ஆயத்து. இது எல்லாமே வந்து ஈமானுடைய அந்த ஃபுல் ப்ளூ பிரிண்ட்டை நமக்கு காட்டுது. ஈமான் என்றாலே முழுமையாக கீழ்ப்படிதல், உள்ளத்தாலும் உடலாலும் நாவாலும். ஸோ வந்து இது போன்ற சிந்தனைகளை விட்டு நாம் தூரமாக வேண்டும். முர்ஜியாக்கள் போல நாம் ஆகாமல், மாடர்ன் லிபரல் முஸ்லீம்கள் போல ஆகாமல், முழுமையாக இஸ்லாமுக்கு கட்டுப்பட்ட முஸ்லீம்களாக நாம் ஆக வேண்டும். அது எந்த நாட்டில் இருந்தாலும் சரி. அமல்களில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். அமல்களை பற்றி தான் மறுமையில் கேட்கப்படும். வெறுமனே நான் ஈமான் கொண்டுட்டேன், எனக்கு எந்த ஒரு இதுவும் தேவையில்லை, நான் பின்பற்ற மாட்டேன் என்று சொன்னால் அவரை முஸ்லீம் என்றே நம்ம சொல்ல முடியாது. அவர் உண்மையான ஈமான் அவரிடம் இல்லை என்று தான் நம்மளால் சொல்ல முடியும். அல்லாஹ் இது போன்ற விஷயங்களை விட்டு நம்ம பாதுகாப்பானாக.